ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஸ்பெஷல் மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எங்கள் ஊரில் இது ரொம்ப ஃபேமஸான குழம்பு. செலவாட்டி வைக்கிறதுன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த செலவு வந்து தண்ணி ஊற்றி அரைக்கிறது ஒரு மெத்தேடு, இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி போடுறது ஒரு மெத்தேடு. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரில் அரை கிலோ கறி எடுத்திருக்கேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே பச்சையாக போட்டு உப்பு, மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் வந்து mutton மசாலா இதை போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனிங்கன்னா அந்த தண்ணி கொஞ்சம் விடும். அது வரைக்கும் நல்லா வதக்குனா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு ஆறு விசில் வச்சு எடுத்துக்கணும். நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழம்பு வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். கறி வந்து எந்த அளவுக்கு வந்து திக்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. நம்ம இன்னும் மசாலாலாம் அரைச்சி தண்ணி விடணும். அதனால் வந்து கறி எவ்வளோ வே வேகும் பார்த்துட்டு நாலஞ்சு விசில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கறி சீக்கிரமாக வெந்துடும், ரெண்டு மூணு விசில்லையே வெந்துடும். ஒவ்வொரு க mutton வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதை பார்த்து விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் அஞ்சு விசில் வச்சு எடுத்தேன். அப்போ தான் வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ இது தேவையான மசாலா என்னென்னு பார்த்துக்கலாம். வெறும் கடாய் வச்சுக்கோங்க. இதில் நாலு ஸ்பூன் மல்லி, ஒரு நாலஞ்சு மிளகா, ஒரு இதுக்கு ஒரு காரம், பட்டை கிராம்பு ஒரு நாலு நாலு எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், அரிசி ஒரு ஸ்பூன். அரிசி எதுக்கு போடுறேன்னு பார்த்தீங்கன்னா திக்னஸுக்கு. மிளகு வந்து ஒரு ஸ்பூன். இதெல்லாம் போட்டு ஒரு ஸ்டார் பட்டை, ஸ்டார் பட்டை வந்து நல்லா வந்து க இது பண்ணி போட்டுக்குங்க. இல்லைன்னா மிக்சி ஜாரில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அடிபட்டுரும். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்த வாட்டி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அரிசியெல்லாம் வந்து பொரிஞ்சு பொறி மாதிரி வந்திருக்கும். அதுதான் கரெக்டான பக்குவம். இது போல் நீங்கள் அரைச்சி அதை பவுட்ரு பண்ணி நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள். குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே நம்ம வந்து தண்ணி ஊற்றியும் அரைப்போம். இது கூட தேங்காவும் ஒட்டுக்கா போட்டு அரைச்சி அப்படியும் வைப்போம். அந்த அந்த மெத்தேடை விட நீங்கள் பவுட்ராக செஞ்சு போடும்போது பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும் குழம்பு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வ வறுத்தாச்சு. இப்போ ஒரு அரை மூடி பக்கம் தேங்காய் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கட் பண்ணி வச்சியாச்சு. இது தனியாக அரைச்சிக்கணும். அதை வந்து மிக்சி ஜார் வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும், பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். இது கூட கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு, கடுகு உளுந்து பருப்பு இதை நல்லா போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் போடுங்க. அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா இது வெங்காயமும் இஞ்சி பூண்டு நல்லா வதக்கும் போது தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் போடுங்க.
ஏன்னா அதிகம் புளிப்பு வேண்டாம். மட்டனுக்கு வந்து ஒரு தக்காளி போட்டாலே போதும். இது போட்டு நல்லா கொழைய வ வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற அந்த மட்டனை வந்து நல்லா விசில் போயிடுச்சு. இப்போ அதை எடுத்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இந்த மெத்தடில் செய்யும்போது பார்த்திங்கன்னா குழம்பு வந்து டேஸ்ட்டு வந்து வாசனை வந்து போகாமல் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, அந்த மசாலா வறுத்து வச்சது நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. நிறைய எடுத்து ரெண்டு ஸ்பூன் போடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வேக வைக்கும்போது போட்டிருக்கோம், அதில் கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கோம். அதனால் வந்து உப்பு பார்த்து அப்புறம் கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து எண்ணெயிலே வதக்கிட்டு நம்ம வேக வச்ச கறி இதில் போடும்போது இந்த வறுத்த மசாலாவுடைய வாசனைலாம் வெளியில் போகாமல் அப்படியே இருக்கும். நம்ம இதே வேறு மெத்தடில் செய்யும்போது முதல்லையே மசாலா போட்டுருவோம், அந்த வாசனையெல்லாம் போயிடும். இது போட்டு கொஞ்ச நேரத்துலேயே நம்ம கறியை போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு கொதி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா அந்த கலரே பாருங்கள் அப்படி இருக்கும், கலரே மாறிடும். இது சாப்பாட்டுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இந்த பவுட்ரு போட்டதுமே பார்த்திங்கன்னா கலர் வந்து அவ்வளோ லுக்காக இருக்கும். நம்ம இது ரெண்டு மெத்தடில் பண்ணுவோம். இந்த மாதிரி பவுட்ரு போட்டும் செய்வோம், நல்லா மசாலா தண்ணி ஊற்றி அரைச்சியும் செய்வோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இப்போ த அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை ஊற்றிக்கலாம். கலர் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படியே நீங்கள் இன்னும் தண்ணி கொஞ்சம் கம்மியாக விட்டு வறுத்த மாதிரி செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ தே அரைச்சி வச்ச தேங்காயை ஊற்றிட்டு எவ்வளோ வேணுமோ தண்ணி அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. உங்களுக்கு திக்காக வேணுமா இல்லை தண்ணியாக வேணுமான்ட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும், இட்லிக்கோ இல்லை கொ சாப்பாட்டுக்கு வேணுமான்னு அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். இப்போ அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த குழம்பு. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சேலம் ஸ்பெஷல் மட்டன் குழம்பு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அருமையான mutton குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நல்லா சுட சுட சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். ஓ கறி எடுத்து தனியாக வதக்கிறதா இருந்தாலும் வறுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கறி எடுத்து வறுக்கலை, அப்படியே குழம்புலையே விட்டுட்டேன். இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.